வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். வடமாகாணத்திற்கான விஜயம் மேற்கொண்டுள்ள சஜித் பிரேமதாசா தமிழரசு கட்சியினரை சந்தித்தார். இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. சஜித்துடன் கைகோர்த்தார் வடமாகாணத்திற்கான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதன். யாழில் போராட்டத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகளை சந்தித்தார் சஜித் பிரேமதாசா. இலங்கை தமிழர்களுக்காக தனி நாடு அமைக்க வேண்டுமென விரைவில் பிரதமர் மோடியை சந்தித்து கோரிக்கை விடுக்க உள்ளேன். மதுரை ஆதீனம். கியூபாவிற்கு இந்தியாவின் மனிதாபிமான உதவிகள், மாத்திரைகள், ஊசிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் உட்பட 90 தொன் மருத்துவ மூலப்பொருட்கள் அனுப்பி வைப்பு. இந்திய இளைஞர் சுட்டுக்கொலை, கனடாவில் மர்ம நபர்கள் வெறியாட்டம். விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் இன்று திங்கட்கிழமை தமிழரசு கட்சியினரை சந்தித்தனர். இலங்கை தமிழரசு கட்சி அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கட்சி தலைவர் மாவை சேனாதிராசா, பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சிவிகே சிவஞானம், நிர்வாக செயலாளர் குலநாயகம் ஆகியோருடன் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான குழுவினர் சந்திப்பை மேற்கொண்டனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக சனாதிபதி அலுவலக அதிகாரிகள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க, ராஷ்டிரபதி பவனில் மோடியை ஞாயிற்றுக்கிழமை சந்தித்து பேசியபோது இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருடன் பிரதமர் மோடியின் பயணம் குறித்து விக்கிரமசிங்க புது டெல்லியில் இன்று திங்கட்கிழமை 10ஆம் திகதி கலந்துரையாடினார். சனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இருவரும் இந்திய தலைவரின் விஜயம் குறித்து கலந்துரையாடினர். இதன் போது இந்த விஜயம் இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இடம்பெறும் என தெரியவந்துள்ளது. ஜெய்சங்கர் விரைவில் இலங்கைக்கு விஜயம் செய்வதாகவும் இந்திய பிரதமரின் பயணம் குறித்து ஆராய்வதாகவும் சனாதிபதி விக்கிரமசிங்கவிடம் உறுதியளித்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச கலந்து கொண்ட நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனும் கலந்து கொண்டிருந்தார். வடமராட்சி கொற்றாவத்தை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையின் திறன் வகுப்பறையை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கும் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டு திறன் வகுப்பறையை திறந்து வைத்தார். நிகழ்வில் கலந்து கொண்டமை தொடர்பில் அங்கஜன் இராமநாதன் தெரிவிக்கையில், மாவட்ட கல்வி அபிவிருத்திக்கான இப்பங்களிப்புக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தான் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தேன். இதன்போது எமது மக்களின் கல்வியை மேம்படுத்துவதன் அவசியத்தையும் அதன் இலக்கில் நாம் இருவரும் பயணிப்பதே எமக்கிடையேயான ஓர் ஒற்றுமையாக உள்ளது. அதேவேளை 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் வாக்குறுதி வழங்கியுள்ள நிலையில் அதனை வரவேற்பதுடன் எமது மக்களின் பிரச்சினைகள் மற்றும் கோரிக்கைகள் தொடர்பாக இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் அதனை நாம் வரவேற்போம் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியதுடன் பாராளுமன்றில் குறித்த விடயம் தொடர்பாக பேசுவதாகவும் வாக்குறுதியளித்தார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று 10ஆம் திகதி கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது எமது ஆட்சி உருவாகும் போது கல்வித்துறையில் சீர்திருத்தம் கொண்டு வருவதாகவும் மாற்றுத்திறனாளி பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிச் செயலாளர் உமா சந்திரபிரகாஷ் உள்ளிட்ட அமைப்பாளர்களும் உடனிருந்தனர். இந்தியாவின் மூன்றாம் முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள மோடிக்கும் அமைச்சர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். இலங்கையில் லட்சக்கணக்கான தமிழர்களே கொன்று குவிக்க காரணமானவர்களும் வெற்றி பெற்றுவிட்டார்களே என மன வருத்தம் உள்ளது. இந்த காரணத்திற்காகவே காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆள முடியவில்லை. வெற்றி பெற்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கிறேன். இந்திரா காந்தி தாரை வார்த்து கொடுத்த கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும். கச்சத்தீவு மீட்டெடுத்தால் தமிழகத்தின் மீன்வளம் அதிகரிக்கும். ஆகவே கச்சத்தீவு மீட்டு தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும். இலங்கையில் உள்ள தமிழ் மக்களை பாதுகாக்க பிரதமர் மோடி தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வீடுகளை கட்டிக் கொடுத்துள்ளார். கச்சத்தீவு மீட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். 60 ஆண்டுகளாக கச்சத்தீவு விவகாரம் குறித்து யாரும் பேசவில்லை. பாஜகவின் கூட்டணி ஆட்சி சரியாக வரும். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் மக்கள் முறையாக வாக்களித்து அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். மக்களின் முடிவு சரியானதாக உள்ளது. இருந்தபோதிலும் இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தவர்களுக்காக வாக்கு அளித்து இருக்கிறார்களே, அதுதான் எனக்கு வருத்தமாக உள்ளது. இலங்கை தமிழர்கள் விவகாரம் மற்றும் கச்சத்தீவு விவகாரம் என இரண்டிற்காக நான் பிரதமர் மோடியை ஆதரிக்கிறேன். பிரதமர் மோடி எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர். பாஜக குறைந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றதால் அக்கட்சியை தோல்வியடைந்த கட்சி என விமர்சனம் செய்கிறார்கள். பாஜக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று இருந்தால் பட்டனை அமுக்கியவுடன் தாமரைக்கு ஓட்டு விழுகிறது என கூறியிருப்பார்கள். ஜனநாயக நாட்டில் தோல்வி வெற்றி என்பது மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பாகும். 60 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தவர்களே 90 தொகுதிகளில்தான் வெற்றி பெற முடிந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் எத்தனை முறை ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆனால் பாஜக ஆட்சி புரிந்த காலகட்டத்தில் யாருடைய ஆட்சிகளையும் கலைக்கவில்லை. இலங்கை தமிழர்களுக்காக தனிநாடு அமைக்க வேண்டுமென விரைவில் பிரதமர் மோடியை சந்தித்து கோரிக்கை விடுக்க உள்ளேன் என்றும் மதுரை ஆதீனத்தின் ஹரிஹர தேசிக பரமாச்சாரியர் தெரிவித்துள்ளார். கியூபாவிற்கு இந்தியா மனிதாபிமான உதவிகளை வழங்கியுள்ளது. இதில் சுமார் 90 தொன் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மருந்துப் பொருட்கள் அடங்கும் என்று வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த உதவிப் பொருட்கள் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த மருந்து பொருட்களின் வழங்கப்பட்டது தொடர்பில் இந்திய வெளியுறவு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில், இந்த மருத்துவ உதவிகளில் நாள்பட்ட தொற்று நோய் சிகிச்சைக்கு தேவையான மாத்திரைகள், காப்சியூல்கள், சிரப்புகள் மற்றும் ஊசி மருந்துகள் மற்றும் அத்தியாவசிய நுண்ணுயிர் எதிர்ப்பிகளை உற்பத்தி செய்யும் மூலப்பொருட்கள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் வெளிவிவகார அமைச்சின் உத்தியோகபூர்வ செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது எக்ஸ் தளத்தில் கியூபாவிற்கு இந்தியா மனிதாபிமான உதவியை அனுப்புகிறது. 90 தொன்கள் கொண்ட 9 இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட மருந்து மூலப்பொருட்கள் முந்த்ரா துறைமுகத்திலிருந்து கியூபாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இவற்றைக் கொண்டு அத்தியாவசிய மருந்து வகைகளை உற்பத்தி செய்ய முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒட்டாவா, கனடாவில் 28 வயது இந்திய இளைஞரை மர்ம நபர்கள் சுட்டுக் கொன்றனர். வட அமெரிக்க நாடான கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் சர்ரே பகுதியில் உள்ள கார் நிறுவனத்தில் யுவராஜ் கோயல் 28 என்ற இந்திய இளைஞர் பணியாற்றி வந்தார். இவர் பஞ்சாப் மாநிலம் லுதியானாவை சேர்ந்தவர். கடந்த 7ஆம் தேதி காலை அங்குள்ள உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியே வந்த அவர் இந்தியாவில் வசிக்கும் தன் தாயிடம் மொபைல் போனில் பேசியுள்ளார். அப்போது மர்ம நபர்கள் யுவராஜ் கோயல் மீது துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பியோடினர். தகவலறிந்து வந்த போலீசார் யுவராஜ் கோயலின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த மான்வீர் பாசுராம் 23, சாஹிப் பாஸ்ரா 20, ஹர்கிராட் ஜூட்டி 23, கெலான் பிரான்கோஸ் 20 ஆகிய 4 பேரை போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர். எதற்காக யுவராஜ் கோயல் மீது தாக்குதல் நடத்தினர் என்பது குறித்து அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே யுவராஜ் மீது எந்த குற்றப்பின்னணியும் இல்லாத நிலையில் அவர் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.